வணக்கம். RM Veerappan, RMV எம்ஜிஆருடைய கலை உலக பயணத்தில் அவருடன் இணைந்து செயல்பட்டவர் RM Veerappan. அதாவது எம்ஜிஆர் கூட வந்து நிர்வாகியாக, எம்ஜிஆருடைய நிர்வாகியாக அவர் வந்து பணிகள் செய்ய சேர்ந்து எம்ஜிஆருக்கு எந்த அளவிற்கு பக்கபலமாக உறுதுணையாக இருக்க வேண்டுமோ அது வந்து வாழ்க்கை ஃபுல்லாக இருந்தவர் RM Veerappan. இப்போ உங்களுக்கே நல்லா தெரியும்ல, எம்ஜிஆர் நாடோடி மன்னன் திரைப்படம் எடுக்கும்போது அவர் தயாரித்து அவர் அந்த படத்தை இயக்கி கதாநாயகனாக நடித்து அப்படிங்கும்போது படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பிரம்மாண்டமான படைப்பு இல்லையா? அப்படி வரும்போது பொருளாதார சிக்கல்கள் அப்படின்றது எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தால் கூட அப்போ எம்ஜிஆர் வந்து வளர்ந்து வரக்கூடிய பீரியட் தானே. அப்படி இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் அப்படி இப்படின்னு பல பிரச்சனைகள் உண்டாகும்போது RM Veerappan தான் அந்த ஃபைனான்ஸ் பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, வெளியே கடன், ஃபைனான்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வாங்கி கொடுத்து அந்த படத்தை வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் முடித்து திரைக்கு வருவதற்கு இந்த அளவுக்கு வந்து மிக முக்கிய பங்கு RM வீரப்பனுக்கு நாடோடி மன்னன் திரைப்படத்திற்கு பின்னால் இருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த படம் எடுக்கும்போதும் சரி, திரைக்கு வர்றது வர அவர் வந்து பெரிய அளவில் எம்ஜிஆருக்கு சைட் சப்போர்ட்டாக இருந்திருக்கிறார். இது ஒன்று. அதுக்கு பிறகு எம்ஜிஆருக்கு வந்து பக்கபலமான நிர்வாகியாக பல ஆண்டுகள் இருப்பதன் காரணமாக எம்ஜிஆர் வந்து அவர் வாழ்க்கையில் வந்து RM வீரப்பனுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அவரை பட தயாரிப்பாளராக எம்ஜிஆர் ஆக்கினார். சத்யா மூவிஸ் அப்படின்றத எம்ஜிஆருடைய தாயாருடைய பெயருடைய நிறுவனத்தை ஆரம்பித்து சத்யா மூவிஸ்ன்ற பேனரில் RM Veerappan பட தயாரிப்பாளராக மாறி எம்ஜிஆர் கதாநாயகனாக வைத்து பல படங்களை தயாரித்தார். அவருக்கு கால்ஷீட் கொடுத்து அதை வெறும் நிர்வாகியாக மேனேஜராக மட்டும் இருக்கக்கூடாது, நம்ம கூட இருக்கிறவர் வந்து லைஃப்பில் வந்து அடுத்த டெவலப்மெண்ட் ஆகணும், மிகப்பெரிய உயரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தயாரிப்பாளராக உயர்த்திய மிகப்பெரிய பங்கு எம்ஜிஆருக்கு இருக்கிறது. அப்படி தயாரிப்பாளராக ஆன பிறகு RM Veerappan தயாரித்த படம் தான் காவல்காரன், கண்ணன் காதலன், ரிக்ஷாக்காரன். இந்த படங்கள்லாம். ரிக்ஷாக்காரனில் வந்து எம்ஜிஆர் வந்து இந்தியாவினுடைய சிறந்த நடிகருக்கான பாரத் விருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விருதை எம்ஜிஆர் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்காக வாங்கினார். அந்த எம்ஜிஆர் பாரத் விருதை வாங்கிய அந்த அதற்கு காரணமாக இருந்த ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தை தயாரித்தவர் RM Veerappan அப்படின்னு. அது ஒரு காலகட்டத்தில் வந்து ஜெயலலிதாவுனுடைய ஆதிக்கம் எம்ஜிஆர்ட்ட அதிகமாக இருக்குது, அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி உணர்ந்த RM Veerappan கதாநாயகி விஷயத்தில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தீர்மானித்து ரிக்ஷாக்காரன் படத்தின் மூலம் மஞ்சுளாவை கதாநாயகியாக ஆக்கி ஜெயலலிதா எம்ஜிஆர் அந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் RM Veerappan. அது பிறகு உங்களுக்கு தெரியும்ல, மஞ்சுளா, லதா இப்படியெல்லாம் எம்ஜிஆர் கூட கதாநாயகி அவங்க தான் பின்னாடி நடித்தாங்க. ஜெயலலிதா வந்து ஆல்மோஸ்ட் எம்ஜிஆர் படங்களில் ஜெயலலிதா இல்லை. அப்படி ஒரு சூழலை உண்டாக்கியவர் RM Veerappan. அதுக்கு பிறகு பின்னாடி சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படிலாம் வந்து ஜெயலலிதா சிஎம் ஆகி அப்படிலாம் ஆன பிறகு காலத்தின் கட்டாயம் அப்படின்ற பேரை சொல்லிக்கிட்டு இவர் வந்து சில வருடங்கள் அமைச்சராக ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய இதில் வந்து பாஷா விழாவில் வந்து ரஜினிகாந்த் பேசின பேச்சு வந்து தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு நிலைமை சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் பேசின பேச்சு, அது ஆக்சுவலாக மணிரத்னம் வீட்டில் அந்த குண்டு வெடிப்பு, அந்த அதனால் பாதிக்கப்பட்ட, அதனால் மன வருத்தம் அடைந்த ரஜினிகாந்த் அப்படி பேசி தமிழகத்திலிருந்து சட்டம் ஒழுங்கு நிலைமை சரியில்லை அப்படின்ற மாதிரி பேசி, அது ஆர்.எம். வீரப்பன் தயாரித்த படம் தானே பாஷா. அந்த விழாவில் பேசி ஆர்.எம். வீரப்பன் அதுக்கு எதுவும் பதில் சொல்லலை அப்படின்றக்காக வந்து ஆர்.எம். வீரப்பன் வந்து அமைச்சர் போஸ்ட்லேருந்து அவங்க நீக்கி அப்படின்னு. அதுபோல் ஆர்.எம். வீரப்பன் ஆல்மோஸ்ட்டு இதுலேயே இல்லை, அரசியல் உலகத்திலேயே கிடையாது, ஆல்மோஸ்ட் ரிட்டையர்டு மாதிரி தான். அதுக்கு பிறகு அவர் அதுக்கு பதிலெலாம் ஒன்றும் சொல்லலை. ரஜினிகாந்த் பேசினாருன்றக்காக அதுக்கு பதில் பேசிக்கிட்டு அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே சொல்லலை, அப்படியே சைலண்டாக ஒதுங்கிட்டார். அது பிறகு எம்ஜிஆர் அமைச்சராக இருக்கும்போது, எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஆர்.எம். வீரப்பனை வந்து அமைச்சராக தன்னுடன் நிர்வாகியாக இருந்த பட தயாரிப்பாளராக தான் ஆக்கிய ஆர்.எம். வீரப்பனை வந்து இன்னும் பெரிய அளவில் ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்றக்காக எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது ஆர்.எம். வீரப்பனை அமைச்சராக தன்னுடைய அமைச்சரவையில் வைத்திருந்தார் பல ஆண்டுகள் இறுதி வரை அப்படின்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் பெரிய விஷயம் தானே. அதுக்கு பிறகு அவர் அந்த அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த் கமலஹாசனை வச்சு படங்கள்லாம் தயார். அப்படி தான் பாஷா படம்லாம் அப்படி ஒன்றா தான் காக்கி சட்டை இந்த படங்கள்லாம், காதல் பரிசு இந்த படங்கள்லாம் வந்து ரஜினி கமல் ரெண்டு பேரை வச்சு நிறைய படங்களை தயாரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக வந்து எம்ஜிஆருடைய வளர்ச்சியில் ஒரு மிகுந்த அக்கறை கொண்டவர் ஆர்.எம். வீரப்பன். ஒரு ஸ்டேஜில் வந்து ஆரம்ப காலத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் வந்து ராஜாராணி கதைகள் எல்லாம் நிறைய நடித்து அப்படி இப்படிலாம் வரும்போது சிவாஜி வந்து நிறைய குடும்ப கதைகளை நடித்து சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸை கொடுத்துட்டு இருந்தார். பாசமலர், பாகப்பிரிவினை, படித்தால் மட்டும் போதுமா, பார்மகளை பார், பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசிதீரும், பச்சை விளக்கு, பாலும் பழமும் எல்லாம் super hit films. Sivaji act பண்ண சோஷியல் சப்ஜெக்ட் குடும்ப கதைகள். அது எம்ஜிஆர் வந்து ஆக்சுவலாக ராஜாராணி கதையெல்லாம் ஃபுல்லாக நடிச்சுட்டு ராஜகுமாரி, மந்திரிகுமாரி, மருதநாட்டு இளவரசி, நாடோடி மன்னன் இந்த பேட்டர்ன் ஃபிலிம்ஸை நடிச்சுட்டு எம்ஜிஆர் வந்து சோஷியல் நம்ம பல கதைகளை நம்ம நடித்தா மக்கள் ஏற்றுக்குவாங்களா அப்படின்ற மாதிரி அவர் ஆக்சுவலாக தயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து ஆர்.எம். வீரப்பன் தான் எம்ஜிஆருக்கு அந்த தைரியத்தை கொடுத்து சமூக கதைகளை நீங்கள் நிறைய நடிங்க, சிவாஜி நிறைய சமூக கதைகளை நடிச்சிட்டு இருக்காரு, சூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்கு, நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து அதிகமான சமூக கதை படங்களில் அவருக்கு துணிச்சலை உண்டாக்கி எம்ஜிஆரை திசை திருப்பி நல்ல சோசியல் சப்ஜெக்டில் நடிக்க வைத்தவர் ஆர்.எம். வீரப்பன். அது ஆர்.எம். வீரப்பன் அதை வந்து ஆக்சுவலாக தேவி பத்திரிகையில் தொடராக எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஆர்.எம். வீரப்பன் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் ஆக்சுவலாக பயந்தார், சோசியல் சப்ஜெக்டில் நம்ம பண்ணோம்னா மக்கள் ஏற்றுக்குவாங்களா, நம்ம ராஜாராணி கதையில் நடிச்சு தான் மக்கள் ஏற்றுருக்காங்க, சமூக கதையில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி தெரியல, தயங்கிக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது அவருக்கு நான் வந்து உற்சாகத்தையும் துணிச்சலையும் தைரியத்தையும் நான் தான் அவருக்கு கொடுத்தேன். அதுக்கு பிறகு அவர் வந்து சோசியல் சப்ஜெக்ட் நிறையா நடித்து அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஹிட்டாச்சுன்றது உங்களுக்கு தெரியுமே அப்படின்ற மாதிரி ஆர்.எம். வீரப்பனே அவரே வந்து ஆக்சுவலாக அந்த தேவி பத்திரிகையில் தொடராக எழுதியிருக்கும்போது அதை எழுதி இருந்தார். அதனால் வந்து அந்த எம்ஜிஆருடைய புகழை பரப்பி அப்படின்ற ஒரு காரியம் இருக்குல்ல, அதை வாழ்நாள் முழுக்க செய்து ஒரு எம்ஜிஆருடைய ஒரு நல்ல தொண்டனாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர் ஆர்.எம். வீரப்பன். அவர் இன்னொரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் கூட ஆரம்ப காலத்திலிருந்து இறுதி வரை எம்ஜிஆர் கூடயே இருந்தவர். எம்ஜிஆருடைய நிழல் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆரை பட்டை தீட்டியவர் அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லுவாங்க பொதுவாக. அப்படிலாம் இருக்கக்கூடிய ஆர்.எம். வீரப்பன் எம்ஜிஆர் கூட தனக்கு இருக்கக்கூடிய அந்த நெருக்கம், அந்த உறவு, இதெல்லாம் வச்சு அவர் எவ்வளோ விஷயங்களை பேசியிருக்கலாம், எவ்வளோ விஷயங்களை எழுதியிருக்கலாம் யோசிங்க. ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்களை அவர் வந்து பேசுனதும் கிடையாது, எழுதுனதும் கிடையாது. அதாவது அதில் எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய உயர்வு கிடைச்சிருக்கும். யார் யாரோ எம்ஜிஆருக்கு பழக்கம் இல்லாதவங்க, எம்ஜிஆர் பார்க்காதவங்க, எம்ஜிஆர் கூட எந்த விதமான உறவும் இல்லாதவங்கெல்லாம் ஏதோ நெருக்கமாக எம்ஜிஆர் கூட நெருக்கமாக இருந்தது மாதிரி எம்ஜிஆர் பற்றி எவ்வளோ எழுதிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆர்.எம். வீரப்பன் இந்த நிமிடம் அவர் இறுதி மூச்சை விடக்கூடிய தருணம் வரை அப்படிப்பட்ட காரியத்தை ஆர்.எம். வீரப்பன் செய்யவே இல்லை, எழுதவில்லை, பேசவும் இல்லை யாரிடமும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களை எல்லாமே தனக்குள்ளேயே அவர் வைத்து கொண்டார். அவர் அதெல்லாம் எழுதியிருக்கணும், பேசியிருக்கணும்னு சொல்லி இப்போ நான் நினைக்கிறேன். அப்படி பேசியிருந்தார், எழுதியிருந்தாருன்னா எம்ஜிஆரை பற்றி இருக்கக்கூடிய பல யாருக்கும் தெரியாத பல மிகச்சிறந்த விஷயங்களை இந்த உலக மக்கள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை ஆர்.எம். வீரப்பன் ஏன் செய்யாமல் இருந்து விட்டார் அப்படின்றத இந்த தருணத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன்.